அனைவருக்கும் வணக்கம்ங்க. 25/7/2025 மதியம் 2:30 விற்பனை பதிவில் 6 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க மூணாவது ஈத்துங்க. அதிக கறவை திறன் கொண்ட கிர்ரும் ரெட் சிந்தியும் கிராஸ் சினை மாடுங்க. 9 மாதம் சினைங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா கரூர் பகுதியில் இருந்தது. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. ரொம்ப நல்ல குணம்ங்க. மாட்டினுடைய உரிமையாளர் வந்து கறவை வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு 12 லிட்டருக்கு குறையாமல் கறக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. நம்ம சொல்கிறது குறைஞ்சபட்சம் 10, அதிகபட்சம் 12 13 அப்படிங்கிறது நம்ம எந்த அளவுக்கு மாட்டை பராமரிக்கிறோம், பக்குவம் பண்ணுறோமோ அதை பொறுத்துங்க. மூணா நீத்துங்க. பல்லு கடைமுளைப்பு, கிர்ரும் ரெட் சிந்தியும் கிராஸு. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. கன்று போடுறதுக்கு 15 நாள் டைம் இருக்குதுங்க. மாடு நல்ல பெருவிட்டான மாடுங்க. நல்ல மடி ஓர்ஸுங்க. 4 காம்பு அள்ளி வச்ச மாதிரி தெளிவாக இருக்குங்க. நல்ல மடி விட்டு தான் இன்னும் கன்று போடுங்க. குணத்தில் ரொம்ப தங்கம்ங்க. எங்கே தொட்டு எங்கே வேணாலும் நீங்கள் நீவிக்கலாம். ரொம்ப பொறுமையான மாடு. பால் தேவைக்காக மாடு தேடிட்டு இருக்கிறவங்க வட இந்திய மாட்டில் கால் அணைக்காமல் நல்ல குணத்தில் அதே சமயம் நல்ல கறவையும் இருக்கிற மாதிரி மாடாக வேணும்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்கினாலும் வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் கூட நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்க 66,000 ரூபாய்ங்க. நல்ல கறவை, நல்ல பெருவெட்டு, நல்ல குணத்தில் இருக்குதுங்க. லோக்கல் மாடு, தவிடு தண்ணி அருமையாக குடிக்குங்க. சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. பாய்ச்சல் இல்லை, மரளி இல்லை, மடி கூச்சம் உடல் கூச்சம் இல்லை. தொட்டு நீவிக்கலாம். விற்பனை விலை 66,000 ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்கினாலும் வாங்கலாம். வீடியோ பார்ட்டும் புக் பண்ணிக்கலாமுங்க. நம்ம பண்ணைக்கு நேரில் வரணும்னா sivagiri cattle farm அப்படின்னு கூகுள் சர்ச்லேயும் மேப்லேயும் போட்டிங்கன்னா லொக்கேஷன் வந்துடும். ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வந்து மாடுகள் கன்றுகளை தேர்வு செஞ்சுட்டு பிடிச்ச மாட்டுக்கு அட்வான்ஸ் கொடுத்துட்டு போங்க. நம்ம ஊர்லேருந்து 100 கிலோமீட்டருக்கு மேலே எந்த ஊர் எந்த மாவட்டமாக இருந்தாலும் ஜாயிண்ட் வாடகையின் மூலமாக அனுப்பி கொடுக்குறோங்க. ஜாயிண்ட் வாடகை அமையிறதுக்கு ஒரு வாரம் ஆனாலும் அந்த பராமரிப்பு செலவுகளை நம்ம ஏற்றுக்கிட்டு பாதுகாப்பாக கொண்டாந்து உங்கள் இடத்துல இறக்குற வரைக்கும் நம்மளுடைய பொறுப்புங்க. வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறது, அடுத்தது நீங்கள் பார்க்குறது ஒரு குறா குட்டை சினை மாடுங்க. 9 மாதம் சினைங்க. மடி விட்டுருச்சுங்க. ஒரு அதிகபட்சம் 15 நாள் டு 20 நாளில் கன்று போட்டுருவோங்க. ஈத்து மூணா நீத்துங்க. சினை 9 மாதம்ங்க. உயரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3.5 அடி உயரம் இருக்கக்கூடிய குறா குட்டை மாடுங்க. அழுக்காக இருக்குதுங்க. நல்லா கழுவி விட்டோம்னா பியூர் ஒயிட்டாக தெரியுங்க. குறாங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நிறம் சொல்கிறோங்க. அதாவது மூக்கு பகுதி, காது உள்மடல், 4 கொலாம்பு, வால் பகுதி, கொம்பு இதெல்லாம் பார்த்திங்கன்னா வெள்ளை அடிக்க, அதாவது கருப்படிக்காமல் ஒரு பிங்க் கலர்லேயோ ரோஸ் கலரில் இருக்கிறது தான் நம்ம குறான்னு சொல்கிறோங்க. இந்த மாடு நம்மகிட்ட வந்து ஒரு மாதத்துக்கிட்ட ஆச்சுங்க. ஒரு 8.5 மாதம் சினையில் வாங்கியிருந்தோம். இன்றைக்கி நல்லா மடி வர ஆரம்பிச்சிருச்சுங்க. 15 நாளில் கன்று போட்டுரும். கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. அணைச்சும் பீச்சலாமுங்க. பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா 1.5யும் 1 சொல்லியிருக்கிறாங்க.
பொதுவாகவே இந்த மாதிரியான பியூர் ஒயிட் குறா மாடுகள் வந்து எப்போவுமே கறவை சேர்ந்து தான், நம்ம சொல்கிறதோடவே சேர்ந்து தான் நிறைய இடத்துல கறந்துட்டுருக்குதுங்க. குட்டை மாட்டில் நல்ல அழகு லட்சணமாக குறா குட்டை வேணும். மூணாநீத்து மாடு, பால் வந்து 1.5 1 கறக்கிற மாதிரி, ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கிற மாதிரி சுழி சுத்தமாக வேணும்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாம். இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 29,000 ரூபாய்ங்க. பால் தேவைக்காக குட்டை மாடு தேடிட்டு இருக்கிறவங்க சுழி சுத்தமாக ஆண்கள் பெண்கள் பிடிக்கிற மாதிரி, ஆண்கள் பெண்கள் கறக்கிற மாதிரி குணவனமான குட்டை மாடு வேணுன்னா தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. பெண்கள் பிடிக்கிற வீடியோ வேணாலும் நம்ம அனுப்ப முடியுங்க. இப்போ எல்லா மாடுகளுமே நம்ம வந்து அனுப்புறதுக்கு முன்னாடி பெண்கள் பிடிக்கிற மாதிரி வீடியோலாம் எடுத்து தான் நம்ம அனுப்புகிறோமுங்க. ஏன்னா நிறைய பேர் கேட்குறாங்க, அதனால் நம்ம அந்த வீடியோவும் அனுப்புகிறோம். சுழி சுத்தமாக இருக்கும், யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். கறவைக்கு ஒழுக்கமாக நிற்கும், ஒன்றையும் ஒன்றும் கறக்கும். 15 நாளில் கன்று போட்டுரும். விலை 29,000ங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூன்றாவது ஈத்து மயிலை மாடுங்க. 9 மாதம் சினைங்க. ஒரு 10 நாளில் கன்று போட்டுரும். மயிலை காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே பிடிச்சிக்கலாம். மடி கூச்சம் உடல் கூச்சம் கிடையாதுங்க. அணைச்சும் கறக்கலாம், அணைக்காமையும் கறக்கலாம். எங்கே வேணாலும் நீங்கள் தொட்டு நீவி பார்த்துக்கலாம் மாட்டை. இதனுடைய விற்பனை விலை 53,000 ரூபாய்ங்க. காங்கை மாடு வேணும், நல்ல உருட்டான மாடாக இருக்கணும், நல்ல திமிழமைப்போடு இருக்கணும், நல்ல மடிகால் சுத்தத்தில் இருக்கணும், மடி உடல்லாம் தொட்டு நீவி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. கன்று போட்டு ஒரு வாரத்துக்கு உங்கள் அணைச்சி கறக்கணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நினைக்கிறவங்க ஒரு வாரம் அணைச்சி கறந்தீங்கன்னா அதுக்கப்புறம் அணைக்காமே கறக்கலாமுங்க. ஏன்னா சீம்பால் மாறுற வரைக்கும் சின்ன சின்ன நகர்வுகள் எல்லா மாடுகளுமே இருக்கும். மாடு வந்து வெள்ளகோவில் பகுதியில் இருந்த மாடு தானுங்க. அதனால் கறவைக்கு நிற்கிறதுக்கு, 4 காம்பில் பால் வர்றதுக்கு, காங்கைங்கன்று போடுறதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, ஆண்கள் பெண்கள் பிடிக்கிறதுக்கு கண்டிப்பாக உத்தரவாதம் உண்டு. நேரில் வந்தீங்கனாலும் நம்ம ஆண்கள் பெண்கள் பிடிச்சி காட்ட முடியுங்க. மடி உடல் எதை வேணாலும் தொட்டு நீவி காட்டலாம். மடி நல்லா விட ஆரம்பிச்சிருச்சுங்க. 4 காம்பு அள்ளி வச்ச மாதிரி தெளிவாக இருக்குதுங்க. காங்கை மாடு அருமையான மாடு, மூணா நீத்து மாடு, கறவைக்கு ஒழுக்கமாக நிற்கிற மாடு. பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா காலையில் 2, சாயங்காலம் 2 கறந்துட்டு கண்ணுக்கு விடலாமுங்க. விற்பனை விலை 53,000 ரூபாய்ங்க. நேரில் வர்றவங்க மறக்காமல் ஃபோன் பண்ணிட்டு வாங்க. வீடியோ பார்க்குறவங்க பதிவுக்கு மேலே இருக்க நம்பருக்கு மட்டும் தொடர்பு கொண்டு விவரங்களை கேட்டுட்டு கூகுள் பே பண்ணுறனாலும் பண்ணலாம். திருப்தியாக இருந்தால் அட்வான்ஸ் பண்ணுங்கள். அட்வான்ஸ் பண்ணிவிட்டு வேண்டாம்னாலும் அதிகபட்சம் அரை மணி நேரத்தில் எங்களுக்கு சொல்லிட்டிங்கன்னா தான் அந்த மாடோ கண்ணோ நாங்கள் வேறு ஒருவருக்கு மறு விற்பனை செய்ய முடியும். நிறைய பேர் புக் பண்ணிடுறாங்க. அப்புறம் ஏதாவது ஒரு சூழல்னால ஒரு நாள் கழித்து 2 நாள் கழித்து ஏதாவது ஒரு காரணத்தினால வேண்டான்னு சொல்லும்போது அந்த மாடோ கண்ணோ நாங்கள் மறு விற்பனை செய்ய முடியறது இல்லைங்க. மீண்டும் மீண்டும் அதை பதிவாக போடும்போது நிறைய தர்ம சங்கடங்கள் உருவாகுது. வேண்டான்னா சொல்லிவிட்டு நீங்கள் உடனே அட்வான்ஸ் வாங்கிக்கலாங்கிறது தான் நம்ம ஒவ்வொரு பதிவுலையுமே குறிப்பிட்றோங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க.
இரண்டாவது ஈத்துங்க தஞ்சாவூர் குட்டை மாடுங்க. 3 நாள் ஆன குட்டை கிடாரி கண்ணோடு இருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தம்ங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாமுங்க. குணத்தில் தங்கமான மாடுங்க. கன்று போட்டு 3 நாள் தான் ஆகுதுங்க. கிடாரி கன்று. மாடும் தஞ்சாவூர் குட்டை மாடு. மாட்டினுடைய உயரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3.5 அடி உயரம் இருக்கும். கண்ணும் குட்டை கன்று, கிடாரி கன்று. குணத்தில் அருமையான மாடுங்க. பூங்காம்பு இன்னும் தவிடு எதுவும் வைக்கலைங்க. ஏன்னா 3 நாள் தான் ஆகுது கன்று போட்டு. காலையில் 1 லிட்டர், சாயங்காலம் 1 லிட்டர் இப்போ கறந்துட்டு கண்ணுக்கு ஊட்ட விடுதுங்க. ஒரு தவிடு வச்சு இன்னொரு 10 நாள் 15 நாள் போனால் இன்னொரு அரை லிட்டர் சேர்ந்து கறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. நல்ல குணமான குட்டை மாடு, அருமையான கிடாரி கன்று, பூங்காம்பு, ஸ்டூல் போட்டு உட்காந்து கறந்துக்கலாம். மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தம். வீட்டு தேவை பாலுக்கு ஒவ்வொரு லிட்டர் கறவையில் மாடு வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். நேரில் வந்து 2 நேரம் பீச்சு பார்த்து கூட கொண்டு போகலாமுங்க. ஏன்னா இப்போ நம்ம 3 நேரம் இதை பீச்சிட்டோமுங்க. கன்று மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 30,000 ரூபாய்ங்க. ஒரு குட்டை மாடு வேணும், கிடாரி கண்ணோட வேணும், கால் அணைக்காத மாடாக இருக்கணும், இளம் மாடாக இருக்கணும், ஆண்கள் பெண்கள் பிடிக்கணும், ஆண்கள் பெண்கள் கறக்கணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். விற்பனை விலை 30,000 ரூபாய்ங்க. நேரில் வந்தாலும் சரி, வீடியோ பார்த்தாலும் சரி, அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதும். முழு தொகை கட்டணுங்கிற அவசியம் கிடையாதுங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூணாவது ஈத்து மயிலை மாடுங்க. 25 நாள் ஆன மயிலை கிடாரி கண்ணோடு இருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைச்சி பால் கறக்கணுங்க. காலையில் 2 சாயங்காலம் 2 கறந்துக்கலாம். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாமுங்க. ஈத்து மூணான ஈத்து, பல்லு கடைமுளைப்பு, கண்ணு கிடாரி கண்ணு. கறவைக்கு கால் அணைக்கணும். பாலோட அளவீடு காலையில் 2 சாயங்காலம் 2 கறக்கலாம். மாடு கண்ணு ரெண்டும் சுழி சுத்தம். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கிற விதத்தில் இருக்குதுங்க. காங்கை மாடு வேணும், கிடாரி கண்ணு மாடாக இருக்கணும். நேரம் ஒரு 2 குடி பால் கறக்கணும். ஆண்கள் பெண்கள் 2 பேருமே பிடிச்சி 2 பேருமே கறக்கிற மாதிரி இருக்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். நேரில் வந்து கறந்து பார்த்து வாங்கினாலும் வாங்கலாமுங்க. கண்ணு டாப் கிளாஸான கண்ணு, கிடாரி கண்ணுங்க. மாடு அருமையான மாடு, மயில மாடுங்க. உங்களுக்கு காங்கேய மாடு கிடாரி கண்ணோட வேணும், கறவைக்கு ஒழுக்கத்தில் வேணும், கால் அணைச்சி கறந்தாலும் ஆண்கள் பெண்கள் கறக்கிற மாதிரி வேணும், நேரம் 2 லிட்டருக்கு குறைவில்லாமல் பால் வேணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். பால் வற்றும் போது கிடாரி கன்று குறைஞ்சபட்சம் 10,000, அதிகபட்சம் ஒரு 20,000 ரூபாய்க்கு விற்கலாமுங்க. மாடு சந்தை மதிப்பாக நீங்கள் செனை பண்ணலினாலும் ஒரு 30,000 ரூபாய்க்கு விற்குங்க. அதனால் எந்த இடத்துலையும் கன்று மாடு நீங்கள் கறந்துட்டு விற்றா கூட நஷ்டம் இல்லாத மாதிரி தான் நம்மளும் குறிப்பிட்ருவோங்க. வாங்குறவங்க பதிவையும் பதிவுக்கான விளக்கத்தையும் கேளுங்க. எப்போவுமே காங்கேய மாடுகள் பால் கறக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு போஸ்ட்டில் கண்ணை வந்து ஊட்ட விட்டுட்டு பால் சிறந்ததுக்கப்புறம் கண்ணை பிடிச்சி கீழே கட்டிட்டு மாட்டை வந்து கொம்புக்கு நடுவாண்டு கயிறு போட்டு கொஞ்சம் குறுகலாக தூக்கி கட்டி ஒரு 2 நாளைக்கு கறக்கணுங்க. இடம் மாறுதல் ஏற்பட்டால் மாடுகள் வந்து கொஞ்சம் பதட்டம் அடையலாம். இப்போ மாடு வந்து பார்த்திங்கன்னா கண்ணை நக்கிட்டு இயல்பாக நிற்கிதுங்க. ஏன்னா புது இடம், புது சூழல், புது ஆளுங்க வர்றாங்க, புது பால் கறக்கக்கூடிய நேரம் மாறுது, ஆட்கள் மாறுறாங்க, தீவன முறையும் மாறுது. சுற்றியும் வந்து பார்த்திங்கன்னா இடம் மாறுதல் இருக்கிறனால சில மாடுகள் பதட்டமாக தான் ஒரு 2 நாளைக்கு இருக்குங்க. ஆனால் நம்ம தூக்கி கட்டி கறக்கும்போது அதில் ஒரு பாதி பிரச்சனையை நம்ம குறைச்சிட முடியுங்க. ஏன்னா மாடு நகர்றதுக்கு அது வந்து யோசிக்கும். ஏன்னா கயிறு தூக்கி கட்டி இருக்கிறனால நகராது, கண்ணை நக்கிட்டு நின்றுக்குங்க. இது மாதிரி ஒரு 2 நாளைக்கு நம்ம இயல்பாக பண்ணோம்னாலே எல்லா மாடுகளும் தெளிவாக இருக்குங்க. இந்த கன்று மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 52,000 ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்டு வாங்கிக்கலாமுங்க.
இறுதி விற்பனை பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க. மூணாவது ஈத்துங்க. தஞ்சாவூர் குட்டையும் ரெட் சிந்தியும் கிராஸுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா ஜெர்சி கன்று, கிடாரி கன்றுங்க. கன்று போட்டு 20 நாள் ஆகுதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தம்ங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க. இது நம்ம வீட்டு தேவை பாலுக்காக கடந்த 10 நாட்களாக நம்ம கறந்துட்டுருக்குறோங்க. வேறு ஒரு மாடு கன்று போட்டதுனால இந்த மாடு நம்ம விற்பனைக்காக கொண்டு வர்றோம். மூணாவது ஈத்து மாடுங்க. தஞ்சாவூர் குட்டையும் ரெட் சிந்தியும் கிராஸு. 20 நாள் ஆகுங்க கன்று. 20 நாள் ஆன ஜெர்சி கன்று கிடாரி கண்ணோடு இருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாங்க. பாலோட அளவீடு 4 + 3 7 லிட்டர் கறவை வருங்க. கன்று மாட்டினுடைய விற்பனை விலை 43,000 ரூபாய்ங்க. பால் தேவைக்காக குட்டை மாடு தேடிட்டு இருக்கிறவங்க ஒரு 7 லிட்டர் கறவையில் கிடாரி கண்ணோட கால் அணைக்காமல் பெண்கள் பிடிச்சி பெண்கள் கறக்கிற தரத்தில் வேணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். நேரில் வந்து கறந்து பார்த்தும் வாங்கிக்கலாமுங்க. விற்பனை விலை 43,000 ரூபாய்ங்க. ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குதுங்க. சிவகிரி கேட்டில் ஃபார்ம்னு நீங்கள் கூகுள் சர்ச்லேயும் மேப்லேயும் போட்டிங்கன்னா லொக்கேஷன் வந்துடும். ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வரலாமுங்க. தெளிவான மாடு, அருமையான கிடாரி கன்று, கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். ஜெர்சி கன்று அப்படிங்கிறதுனால பால் வற்றும் போது குறைஞ்சபட்சம் 10,000, அதிகபட்சம் 20,000க்கு விற்கலாமுங்க. நம்ம வந்து அது என்ன தரத்தில் வச்சுருக்கிறோம், எப்படி தவிடு வச்சு கண்ணை கொண்டு வர்றோம், எந்த சந்தையிலையும் எந்த லோக்கல் வியாபாரிட்டையும் விற்பனை செய்யலாம். ஏன்னா அதிகப்படியாக விற்பனையில் இருக்கிறது ஜெர்சி மாடுகளும் கன்றுகளும் தானுங்க. உங்களுக்கு பால் வற்றும் போது மாடு தனியாக பிரித்து விற்கிறீங்கன்னா 25 ரூபாய்க்கு விற்குங்க. கன்று தனியாக விற்கிறீங்கன்னா குறைஞ்சபட்சம் 10,000, அதிகபட்சம் 20,000 வரைக்கும் விற்கலாம். ஒரு நாளைக்கு 7 லிட்டர் கறவை வருதுங்க. பூங்காம்பு ஸ்டூல் போட்டு உட்காந்தா ஒரு 3 to 4 நிமிஷத்தில் கறந்துட்டு எந்திரிச்சிக்கலாம். குணத்தில் தங்கமான மாடு. விற்பனை விலை லோ பட்ஜெட்டில் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஏற்ற மாடு. விலை 43,000 ரூபாய்ங்க.